ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. புதிய மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான வேத வசனத்தை அறிவீர்கள், அதை வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 27வது வசனத்தினுடைய முதல் இரண்டாவது பகுதி. நீதிமொழிகள் 4:27 இரண்டாவது பகுதி. உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. Keep your foot from evil. கண்களை மூடுவோம். இந்த புதிய மாதத்தினுடைய துவக்க செய்தியாக உன் நடையை காத்துக்கொள், தீமை செய்யாதிருப்பாய். Guard your steps, you shall not do evil என்கிறதான தலைப்பின் கீழே இதை பகிர்ந்து கொள்ள போகிறேன். எங்கள் அன்பை நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, நீர் தந்திருக்கிறதான உம்முடைய இந்த கட்டளையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறதாவே. உம்முடைய பிள்ளைகளிடத்திலே ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியத்தை ஆண்டவரை நீர் சொல்லி அதை எப்படி நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி நீர் கற்றுக் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உடைய நடைகளை காத்து கொள்ளும் பொழுது தீமைக்கு நாங்கள் விலகி நடப்பதற்கு அது பிரயோஜனமாய் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த மாதத்திலே நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களுடைய செவிகள் திறந்திருக்கட்டும், எங்களுடைய இருதயம் திறந்திருக்கட்டும். ஆண்டவரே, உமக்கு கீழ்ப்படிகிற முக்கியத்துவத்தை எல்லாம் புரிந்து கொண்டு அதன் நிமித்தமாய் ஆண்டவரை நீர் தருகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று அனுபவிக்க ஆண்டவர் தாமே உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. கட்டுகள் உடைந்து தெறிக்கட்டும், வலைகள் எல்லாம் கிழியட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தாமே நீர் உம்முடைய வார்த்தைகளின்படி ஆசீர்வதியும். கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமென். அல்லேலூயா. உன் நடையை காத்துக்கொள், தீமை செய்யாதிருப்பாய். நம் நடைகள் அப்படின்னு சொல்லும்போது அது எதை குறிக்கிறது என்று சொன்னால், நம்முடைய பாதையை அது குறிக்கிறது. நடைகள் அப்படின்னு சொன்னா steps அப்படின்னு சொல்றோம்ல, அது எதை குறிக்குதுங்கன்னா அது பாதையை குறிக்கிறது. நாம் செய்ய வேண்டியதான அல்லது நிறைவேற்ற விரும்புகிறதான ஒவ்வொரு காரியத்திற்கும் நேர் வழிகள் இருக்கும், அப்படியே குறுக்கு வழிகளும் இருக்கும். ஏதாவது ஒரு காரியத்தை நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னா அதற்கு நேர் வழிகள் காணப்படும், குறுக்கு வழிகளும் அது காணப்படும். There are always straight paths before us for everything we do. சாப்பிடணும்னாலும் வேலைக்கு போகணுன்னாலும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க நினைக்கிறதான காரியம் ஒவ்வொரு நாளும் செய்கிறதான அத்தனை காரியங்களுக்கும் நேர் வழிகள் இருக்கும், குறுக்கு வழிகள் காணப்படும். அப்போ உன் நடையை காத்துக்கொள் என்றால் ஒரு காரியத்தை செய்ய நேர் வழிகளை கண்டுபிடித்தால் அவ்வழியில நடக்கிறதான காரியம். அதுதான் நடைகள், நடக்கிறதான காரியம். Identify the right way and do not deviate from it. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா செய்தியினுடைய முக்கியமான காரியம். ஏன் வழிகள் என்று சொன்னேன்? வழி அப்படின்னு சொல்லிட்டு போலாமே. வழி என்று சொன்னால் சிங்குலர், ஒரு காரியத்தை செய்கிறதற்கு ஒரே வழிதான். இப்போ ரட்சிப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு வழி தான் இருக்கு, வெவ்வேறு வழிகள் அப்படி கிடையாது இல்லை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்ம செய்கிறதான ஒரு காரியம், வாழ்க்கையை நடத்துகிறோம் அல்லவா, அதற்கு ஒவ்வொரு ஒரு கோல் இருக்கும். அதை செய்கிறதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பல, இப்போ பாருங்களேன், நீங்கள் ஆகாரம் சாப்பிடணும் அப்படின்னா குக் பண்ணணும். குக் பண்ணுறது எது எதில் பண்ணலாம், எதில் வேணால் பண்ணலாம்ல. முன்னாடியெல்லாம் வந்து எப்படியா இருந்தாலும் நெருப்பு வேணும். இப்போ நெருப்பு இல்லாமல் கூட என்ன பண்ணலாம், ஏர் ஃப்ரையரில் கூட பண்ணணும். இப்போ குக் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அப்போ இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்க வழிகள், நம்ம தான் சூஸ் பண்ணணும் எந்த வழி அப்படின்ட்டு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் சாப்பாட்டை வந்து குக் பண்ணாமல் திருடுறோம் அப்படின்னு சொன்னால், இல்லை யாராவது குக் பண்ணி வச்சுக்கிறத எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா தவறான வழி, குறுக்கு வழி இல்லையா? அப்போ ஒவ்வொரு காரியத்தை செய்கிறதற்கும் நிறைய வழிகள் காணப்படும். அதில் என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணி அது சரியான வழியாக இருக்குமானால் அந்த வழியில் என்ன பண்ணணும், நம்ம போகணும். அந்த வழியில அந்த காரியத்தை செயல்படுத்த வேண்டும். அதுதான் உன் நடையை காத்து கொள்ளும் பொழுது தீமையை நீ செய்யாதிருப்பாய் அல்லது தீமையை நீ விலக்குவாய். அதனால்தான் வழிகள் என்று சொன்னேன். சங்கீதங்கள் புஸ்தகம் 25:4 எப்படி வாசிக்கிறோம்? கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல வந்து ஜெபிக்கிறதான ஒரு ஜெப வார்த்தை காணப்படுது. அதுல ஆண்டவருடைய வழிகள், ஒரு காரியத்தை நாம் செய்கிறதற்கு செயல்படுத்துவதற்கு ஆண்டவருடைய வழிகள் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா கேட்கும்போது ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா அனுமதிக்கிறதான வழிகள் என்ன பண்ணுவாரு, சொல்லி கொடுப்பாரு. ஏன்னா ஸ்பெசிஃபிக்கா இந்த காரியத்தை இப்படி செய்தாதான் எஃபிஷியண்டா இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். அல்ல என்று சொன்னால் அதை குறித்த வெளிப்பாடுகளை தருவார், ஏவுதலை ஆண்டவர் கொடுப்பார். So it is not getting things done in our own way, but getting things done in God's way or God's permitted way. அதாவது நாம இந்த காரியத்தை எப்படியாவது செய்திடுறது அப்படின்றது ஒன்று. அதே நேரத்துல தேவன் என்ன வழியை இந்த காரியத்தை செய்கிறதற்கு வைத்திருப்பார் என்று தேடுகிறதான காரியம். இல்லை என்று சொன்னால் தேவனால் அனுமதிக்கப்பட்டிருக்கிற வழிகளை அறிந்து கொண்டு அதிலே ஒன்றை சூஸ் பண்ணிக்கிறதான காரியம். இப்ப பவுல் சொல்லுகிறதை போல எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் தகுதியானவைகள் அல்ல. இப்ப நிறைய வழிகள் காணப்படுது.
அதுல வந்து சில வழிகள் தவறானவைகள், அதாவது இவனுக்கு பெர்மிட் பண்ணப்படாததான வழிகள். அப்ப தேவனால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதான வழிகளில எதை வேணாலும் என்ன பண்ணலாம், அவன் தெரியுங்களா? அப்ப நமக்கு முன்னாடி ஒரு காரியத்தை செய்கிறதற்கு நிறைய வழிகள் காணப்படும். அதுல தவறானவைகள் தள்ளப்பட வேண்டும், சரியானவைகள் ஐடென்டிஃபை பண்ணப்பட வேண்டும். அந்த சரியான வழிகளில எது வந்து பாத்தீங்கன்னா எதை வேணாலும் நீ சூஸ் பண்ணலாம். அது வந்து உன்னுடைய விருப்பத்தை பொறுத்ததாக அது காணப்படுகிறது. இப்ப உலக மனுஷன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், காரிய சித்தி உள்ளவனாக அவன் காணப்படுகிறது உண்டு சிலர் இல்லையா? நம்ம வேதத்தில் கூட வாசிப்போம், காரிய சித்தி உள்ளவன் மேல் எரிச்சல் அடையாதே. அது வந்து உலக மனுஷனுடைய காரிய சித்தி உள்ள உலக மனுஷன். அதாவது he can get his things done in some way. அலௌடா allowed இல்லையா, கர்த்தருக்கு பிரியமா பிரியம் இல்லாததா, ஆனா தன்னுடைய காரியத்தை என்ன பண்ணுவான், எப்படியாவது அவன் செய்வான். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும் அப்படிப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது, எப்படி இவங்க எல்லா காரியத்தையும் இவ்வளவு அழகா வந்து நிறைவேற்றுறாங்க, எவ்வளவு ஸ்மார்ட், எவ்வளவு ஞானம் உள்ளவர்கள், காரிய சித்தியும் உள்ளவர்கள். அப்ப காரிய சித்தி உள்ள உலக மனுஷனா இருப்பது வேறு, ஆனால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினால் காரிய சித்தி உள்ளவர்களாய் மாறுவது வேறு. புரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? உலக மனுஷன் பாத்தீங்கன்னா எப்படி வேணாலும் தன்னுடைய காரியத்தை நடத்துவான். அவனை பார்த்து உலகம் ஸ்மார்ட் அப்படின்னு தான் சொல்லும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அவனுடைய வழி நல்லா இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் காரிய சித்தி உள்ளவனாய் காணப்பட்டான், கஷ்டப்பட்டான். ஆனாலும் கூட கர்த்தர் தனக்கு நியமித்திருக்கிற வழியை விட்டு மாறி வேறு விதமாக அவன் சிந்திக்கவும் இல்லை, அதை எப்படி செயல்படுத்தலாம் என்று அவன் எண்ணி செயல்படுத்தவும் இல்லை. எல்லா நெருக்கத்தின் மத்தியில் என்ன பண்ணா, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறவனாக, ஜெபிக்கிறவனாக, ஒரு நம்பிக்கையோடு கூட காணப்படுகிறவனாய் காணப்பட்டான். அப்ப அவனுக்கு நல்லா தெரியுது எது சரியான வழி அப்படின்றது அறிந்தவனாக அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அந்த வழியா தான் கர்த்தர் என்னை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்தை காத்திருந்தான். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த மாதத்துல முக்கியமாக நீங்க இந்த செய்தியில அறிந்து கொள்ளுகிறதான காரியம், நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறதா, அல்லது நாம் ஒரு காரியத்தை நிறைவேற்றுவதற்கு தேடுகிற வழிகள் அது தேவன் எனக்கு அனுமதித்திருக்கிற வழியா இருக்குமானால் அந்த வழிகளில எதை வேணாலும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்ப குறுக்கு வழி ஷார்ட்கட் அப்படி சொன்னல, குறுக்கு வழி ஷார்ட்கட் அப்படின்னு சொன்னா அது எப்படி ஈஸியான என்ன அர்த்தத்துல அதை புரிந்து கொள்கிறீர்கள்? குறுக்கு வழின்னா என்ன அர்த்தம்? ஷார்ட்கட் அப்படின்னு சொல்றோம்ல ஆங்கிலத்துல, அதனுடைய மீனிங் என்ன, எப்படி புரிந்து கொள்றீங்க? ஷார்ட்கட்னா டைரக்டான மீனிங் என்ன? ரொம்ப தூரத்துக்கு போறதுக்கு பதிலா ஈஸியா அந்த இடத்த ரீச் பண்றதுக்கான காரியம், அதுதான் குறுக்கு வழி இல்லையா? ஆனால் ஞானார்த்தமாக குறுக்கு வழின்னா என்ன, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. குறுக்கு வழினா ஈஸியான வழியா? நமக்கு அப்படி தோணுது இல்ல, ஷார்ட்கட் அப்படின்னா ஈஸியா. அப்படி அல்ல. இப்ப ஞானார்த்தமாக திங்க் பண்ணி பாருங்களேன். இப்ப கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு வரோம் அப்படின்னு சொன்னா பிரயாணப்படணும். எப்படியெல்லாம் வந்து பிரயாணப்படலாம்? எப்படி எத்தனை வழிகள் காணப்படுது? நேர் வழிகள் எத்தனை வழிகள் காணப்படுது? நேர் வழின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடை சொல்லலை, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணலாம், ட்ரெயினில் ட்ராவல் பண்ணலாம், இல்லைன்னா அப்படி ட்ரிவாண்ட்ரம் போய் ஃப்ளைட்டில் வரலாம், சைக்கிளில் வரலாம், இன்னும் நடந்து கூட வரலாம், இன்னும் சில மாதம் ஆகும், நடந்து கூட வரலாம். இதெல்லாம் என்னது? நேர் வழிகள். ஆக்சுவலாக குறுக்கு வழிகள்னா டிக்கெட் எடுக்காம வர்றது, இல்லை அப்படின்னு சொன்னா யாருடைய டிக்கெட்டையாவது பறிமுதல் பண்ணிட்டு வர்றது, யார்ட்டையாவது பைசா அடிச்சுக்கிட்டு வர்றது, டிக்கெட் விதவுட்ல ட்ரெயின்ல வர்றது, இதெல்லாம் பாருங்க அதே ரூட்ல தான் வரும், அதே மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான். ஆனால் என்ன பண்றோம்? ஏமாற்றி கொண்டு வருகிறோம் அல்லவா? அதுக்கு பேர் தான் குறுக்கு வழி. அப்ப குறுக்கு வழி நேரா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஈஸியான வழி அப்படின்றது போல தோணும். ஆனால் அப்படி அல்ல. குறுக்கு வழினா தேவனால அனுமதிக்கப்படாத அல்லது நமக்கு முன்பாக வைக்கப்படாத ஒரு வழியை நாம தெரிந்து கொள்ளுகிறோம். ஃபர்பிடன் ரூட்டை நம்ம என்ன பண்றோம்? தெரிந்து கொள்ளுகிறோம்னு அர்த்தம். இப்போ அந்த நாட்களில் ஒரு கோட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கோட்டையை சுற்றி சுவர் வைத்திருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா பாதுகாப்புக்காக, அன்ஆத்தரைஸ்டு என்ட்ரி உள்ள இருக்கக்கூடாது என்பதற்காக வைத்திருப்பாங்க. எல்லா பக்கமும் உள்ள போறதுனா எப்படி தான் போக முடியும்? வாசல்கள் காணப்படும். அந்த வாசல்களுக்கு எந்தெந்த நேரத்தில் திறந்திருக்கும் அப்படின்ட்டு காணும். மெயில் வாசல் இல்லை, பெரிய கோட்டைனா நாலு பக்கம் இருக்கணும், ஆனால் டைமிங் இருக்கும், எந்த வாசல் வழியா எப்போ எப்போ வரலாம் அப்படின்ட்டு. அப்போ இது க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா நேர் வழி என்ன பண்ணலாம்? அந்த டைமுக்குள்ளே போகலாம். க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா ஒருவேளை இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் என்ன பண்ணலாம்? செய்தி அனுப்பலாம். இந்த மாதிரி நான் வந்து டிப்ளமேட்டிக் பர்சன் அல்லது வேறு தேசத்துலேருந்து வருகிறேன், ராஜாவை பார்க்க வேண்டும், ஏதாவது சொல்லி என்ன பண்ணலாம்? பர்மிஷன் கேட்டு திறக்கலாம். இல்லை என்று சொன்னால் யுத்தம் கூட பண்ணலாம். இப்போ அந்த கோட்டையை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுவும் லீகல் தானே, யுத்தம் கூட பண்ணலாம், கேட்டை உடச்சி கூட என்ன பண்ணலாம், போகலாம். அப்போ இல்லீகல் என்ட்ரினா என்ன? இப்போ எதுவுமே பண்ணாம மேலே ஏறி உள்ள குதிக்கிறது அப்படின்னா அது குறுக்கு வழி. ஆக்சுவலா அது ஈஸியா? அது ஈஸியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வேற வழி இல்லைன்றதுனால குறுக்கு வழி என்ன பண்றீங்க? அப்ப குறுக்கு வழி என்பது எளிதான வழி என்று சொல்லி அர்த்தம் அல்ல, அலோவ் பண்ணப்படாததான ஒரு வழி. புரியுதா உங்களுக்கு? அப்ப ஒவ்வொரு காரியத்தையும் நாம செய்கிறதற்கு தேவன் என்னென்ன வழிகளை அனுமதித்திருக்கிறாரோ அந்த வழிகளில் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு பர்மிஷன் இருக்கு. ஆனால் ஆண்டவர் அனுமதிக்காத வழியை தெரிந்து கொள்வது அது தவறான ஒரு காரியமாக அது காணப்படுகிறது. சரி, தம்முடைய பிள்ளைகள் தாம் அனுமதித்திருக்கிற தாம் அங்கீகரிக்கிற வழிகளில் செயல்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். Let everything be it in order. எதை செய்தால் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 14:40 எப்படி வாசிக்கிறோம்? சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவது. சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவது. கிரமம்னா என்ன அர்த்தம்?
எல்லாருக்கும் தெரியுமா கிரமம்னா? அக்கிரமம்னா எல்லாருக்கும் தெரியும்ல. அக்கிரமம் என்கிற வார்த்தை எல்லாருக்கும் தெரியும். ஆனா கிரமம்ன்ற வார்த்தை அதிகமா பயன்படுத்தப்படுறோம்ல, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் வார்த்தை. அல்லது கிரமத்துல இருந்தா அக்கிரமம் என்கிறதான வார்த்தை நம்ம என்ன பண்றோம், யூஸ் பண்றோம். ஆனா அக்கிரமம்ன்ற வார்த்தையை நிறைய யூஸ் பண்ணுவோம். அதாவது ஒழுங்கின்மை, சரியா இல்லாம, not in order அப்படின்றதுதான் வந்து அக்கிரமம், மீறுகிறதான காரியம். கிரமம்னா ஸ்ட்ரைட் வே, அனுமதிக்கப்பட்டதான விதத்துல காரியம் செய்யப்படுதல். அப்ப கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளிடத்துல ஒழுக்கத்தை மாத்திரம் அல்ல, எல்லாமே கிரமமாக செய்யப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. பிரசங்கியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். நீ தேவாலயத்துக்கு போகும் பொழுது உன் நடையை காத்துக்கொள். தேவாலயத்துக்கு நம்ம எதுக்கு போவோம்? ஆண்டவருடைய சமூகத்துக்கு அந்த நாட்கள் எடுத்துக்கோங்களேன். இன்னைக்கு விட்டுட்டு அன்னையிலேருந்தே எடுத்துக்கோங்க. என்னைக்கு ஆண்டவர் தேவாலயத்தை குறித்து, அதாவது தம்முடைய சமூகத்திலே கூடுகிறதை குறித்து ஆண்டவர் எப்ப பேசினாரோ அப்பையிலிருந்து என்ன பண்ணுங்க, நீங்க எடுத்துங்க. எப்ப பேசினாரு? எப்ப விடுவித்தாரோ அப்பையிலிருந்து பேசினார். அல்லது விடுவிக்கிறதற்கு ஆண்டவர் சொன்னதான காரியமே இதுதான். என்னன்னா, என்னை ஆராதிக்கும்படி என் ஜனங்களை அனுப்பிவிடு. அப்ப மனுஷனை விடுதலை ஆக்கும் போதே அந்த விடுதலைக்கு முக்கியமான ஒரு காரியத்தை ஆண்டவர் என்ன பண்ண சொல்றாரு. என்னன்னா, அவரை ஆராதிக்கும்படி, தொழுது கொள்ளும்படி, அவருடைய சமூகத்திலே கூடும்படி. அப்ப எப்பதான் இந்த வந்து ஆராதனை அல்லது சமூகத்திலே கூடுகிறதான காரியம் வந்து உண்டாச்சு அப்படின்னு சொன்னா, not from the beginning. ஏன் அப்படின்னு சொன்னா, கர்த்தருடைய ஜனங்கள் ஆரம்பத்துல ஆதாம் ஏவாள் அப்படிதான் இருந்திருப்பாங்க. ஆதாம் காயினை பெற்று ஆபேலை பெற்று அப்பொழுது கூட எல்லாம் ஒன்னாதான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆண்டவரை தொழுது கொண்டிருப்பாங்க. பெருங்கூட்டம் அல்ல. அதற்கு பின்பு சேத் அவனுடைய குடும்பம் அப்படிதான் தொழுது கொண்டிருப்பாங்க. அப்ப இதற்கு பின்பு வந்து பாத்தீங்கன்னா நாட்கள் ஆக ஆக பெருங்கூட்டமாய் மாறின பின்பு பலவிதமான தெய்வ வழிபாடுகளும் நம்பிக்கையும் வந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா தேவனுடைய ஜனங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நாமத்தினால் அப்படி கூடினார்களா அப்படின்னா இல்லை. அப்படி நாமத்துக்கு விரோதமாய் கூடினதான சம்பவம் வேதத்துல காணப்படுது இல்லையா? பாபேல் கோபுரத்தை எழுப்புகிறதற்கு அவருடைய நாமத்தில் அல்ல, அப்படி நாமத்துக்கு விரோதமாய் கூடினதை நீங்க பாப்பீங்க. அப்ப எப்பொழுது கர்த்தர் ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு அவன் மூலமாக அவனிடத்துல வாக்குத்தத்தத்தை கொடுத்து அவனுடைய ஜனத்தை அடிமைத்தனத்திலிருந்து மீட்கிறாரோ அப்பொழுதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நாமத்திலே கூடும்படியாக ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒரு காலிங்க கொடுக்கறத நீங்க பாப்பீங்க. அப்ப தேவனுடைய பிள்ளைகள் கூடுகிறதற்கான முக்கியமான காரணம் என்ன? தேவ சமூகத்துக்கு போறதுக்கு முக்கியமான காரணம் என்ன? பலிகளை செலுத்தும்படியாக, பாவ மன்னிப்பை கேட்கும்படியாக, தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை நன்மையை பெற்றுக்கொண்டு வரும்படியாக, இப்படியாக தேவனுடைய சமூகத்துக்கு போடுவாங்க. வாசிக்கலாம். நீ தேவாலயத்துக்கு போகும் பொழுது உன் நடையை காத்துக்கொள். மூடர் பலியிடுவது போல பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுக்க சேர்வதே நலம்.
தாங்கள் செய்கிறது தீமை என்று அறியாதிருக்கிறார்கள். Guard your steps when you go to the house of God. Go near to listen rather than to offer the sacrifice of fools who do not know that they do wrong. ஏன் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்றாரு? எல்லாருக்குமே தெரியும், இஸ்ரவேலர்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும், தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறதனுடைய முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால் பலி இடுகிறதற்காக. அப்படிதானே? பலி இடுகிறதற்காக. அப்ப அப்படி இருக்கும்போது ஏன் அதை ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்லி இதை வந்து கம்பேர் பண்றாரு? என்ன அப்படின்னா, செவி கொடுக்கிறது முக்கியமா, தேவனுடைய சமூகத்துக்கு போறதுக்கு செவி கொடுக்கிறது முக்கியமா, பலியிடுகிறது முக்கியமா என்ற ஒரு கேள்வியை ஏன் ஆண்டவர் வைக்கிறாரு? தேவ சமூகத்துக்கு பலியிடுறதுக்கு தானே போறாங்க. அப்ப அவர்களுக்கும் சரி நமக்கும் சரி என்ன காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறாருன்னா, செவி கொடுக்கிறது முக்கியம் அல்ல என்று நினைத்து, கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறது முக்கியமல்ல என்று நினைத்து, அவருக்கு பலி கொடுக்க போகிறவன், அவருக்கு காணிக்கை கொடுக்க போகிறவனுடைய காணிக்கையோ பலியோ ஆண்டவர் என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எது முக்கியம் என்று நீ அறியாதபடிக்கு நீ வேதத்தின் அடிப்படையில செய்கிறேன் என்று சொல்கிறதான காரியங்கள் எல்லாம் தேவனால அங்கீகரிக்கப்படுகிறதான காரியங்கள் என்று எண்ணி விடாதே. அப்ப தேவனுடைய சமூகத்துக்கு, அதாவது தேவாலயத்துக்கு போவது பலியிடுதான். ஆனால் மூடர் பலியிடுகிறதை போல நீ பலியிடக்கூடாது. ஏன்னா நீ தேவ சமூகத்துக்கு வரும்பொழுது தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறது அதை பார்க்கிலும் முக்கியம் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இதுதான் வந்து கிரமம். இல்லை அப்படின்னு சொன்னா அது அக்கிரமமாக மாறிவிடுகிறது. அப்ப நம்ம தேவனுடைய சமூகத்துக்கு, கூடுகைக்கு, ஆலயத்துக்கு வருகிறோம் என்று சொன்னால் என்ன நம்முடைய பிரையாரிட்டிஸாக காணப்படுகிறது அது நமக்கு தெரியணும். நமக்கு அநேக ஊழியங்கள் காணப்படலாம், அநேக காரியங்கள் எதிர்பார்த்து நம்ம ஆலயத்துக்கு வரலாம். ஆனாலும் முக்கியமானது செவி கொடுக்கிறது, கீழ்ப்படுகிறது என்பதை மறந்து போய்விட்டு நம்ம எவ்வளவுதான் வேலை பண்ணாலும் அது பிரயோஜனம் இல்லாங்க மாறிவிடும். அதை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உணர்த்துகிறதற்காக, மைண்ட் செட்டை மாத்துகிறதுக்காக ஆண்டவர் கற்றுக் கொடுக்குறார். ஏன்னா அவருடைய மைண்ட் செட் அதனால எப்படியா மாறிவிட்டது? முதல் முதல் பலியிடுகிறதை குறித்து ஆண்டவர் பேசின போது சந்தோஷம், மோசே சொல்லிக் கொடுத்த அந்த முறைமைகளின்படி பலியிடும் போது ஒரு திருப்தி. ஆனா நாட்கள் ஆக ஆக இது என்ன ஆயிடுச்சு, ஒரு பழக்கமாய் போச்சு. ஏன் இதை சொன்னார் அப்படின்றதையே மறந்து போய் செவி கொடுக்கிறதை இரண்டாவது பட்சமாக வைத்து விட்டு கர்த்தருக்கு இதெல்லாம் செய்தா கர்த்தருக்கு திருப்தி உண்டாகும் என்று அவர்கள் எண்ணும் பொழுது கர்த்தர் அதை குறிப்பிட்டு பார்த்து அதை சொல்லி அவர்கள்ட்ட சொல்றாரு, இது மூடர் செய்கிறதான காரியம். புரியுதா உங்களுக்கு? அப்ப இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் எதிர்பார்க்கிறதான ஒழுங்கும் கிரமமுமாக செய்கிறதான காரியம். அப்ப இந்த நாளுடைய செய்தி, உன் நடையை காத்துக்கொள் அப்படின்னு சொன்னா எல்லா காரியங்களிலும் நீ என்னென்ன திங்க் பண்ற, இதை எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்னு நீ திங்க் பண்றதான ஒவ்வொன்றும் அது தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக தேவனால் அங்கீகரிக்கப்படாததான ஒரு காரியமாய் இருக்குமானால் என்ன பண்ணணும்?
சிந்தித்து பார்க்கணும். சரியா? ஏன் அப்படி சொல்ல, ரொம்ப சிம்பிள். வேத வசனத்தின்படி நீ அதை என்ன பண்ணலாம், அறிந்து கொள்ளலாம். இது வந்து பெர்மிட்டடான வே, இது தகுதியானதுதான், இதை நான் செய்யலாம். அது ஒரு வழி மட்டும் கிடையாது. ஒரு காரியத்தை செய்யறதுக்கு நிறைய வழிகள் இருக்கலாம். ஆனால் அந்த வழி கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டிருக்க வழியா என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்த்து அதில் ஒன்றை சூஸ் பண்ணும்போது, ஆண்டவரே இது என்னுடைய திட்டமாக இருக்கு, நான் இதை செய்ய விரும்புகிறேன், உம்முடைய சமூகத்துல இதை நான் ஒப்பு கொடுக்கிறேன், நீர் எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம் இல்லையா? சரி, இந்த நாள்லையும் அப்படியே நம்ம தாழ்த்தி ஒப்பு கொடுத்து, இதான் இந்த மாதத்துல அதிகமாக எப்படி தீமை செய்யாதிருக்கும்படி, எப்படி தீமைக்கு நம்ம விலகும்படி கர்த்தர் வந்து விரும்புகிறார், சொல்லி கொடுக்கிறார் என்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, அருமையான நேரத்திற்காய், நீர் தந்ததான இந்த வார்த்தைக்காய், எங்களுக்கு முன் வைக்கப்பட்டிருக்கிற புதிய மாதத்திற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு காரியத்திலே தவறுகிறவர்களாகியும் தவறினவர்களாகியும் ஆண்டவரே ஏதாவது காரியத்திலே நாங்கள் தீமையை தெரிந்து கொண்டவர்களாகியும் நாங்கள் இருக்கிறது உண்டு. எங்களுடைய அனுபவங்களே இதை கற்றுக் கொடுக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எவ்வளவு பெரியதான சாட்சிகள் வேதத்திலே காணப்பட்டாலும் அவர்களும் ஆண்டவரே தங்களை அறியாதபடிக்கு தீமைக்கு பலியானதையும் தீமையான காரியத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே செய்ததையும் அதை நிமித்தமாய் கற்றுக்கொண்டதையும் நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம் ஐயா. இந்த மாதத்திலே இந்த காரியங்களை குறித்து அதிகமாய் எங்களுக்கு ஆண்டவர் தாமே கற்றுக் கொடுப்பீராக. நடையை காத்துக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இப்படிப்பட்ட ஞானத்தை தருவீராக. உடைய வசனத்தின் மூலமாய் எங்களோடு கூட தொடர்ந்து பேசுவீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தை ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.